The Rotary Club of Kovai Metropolis மற்றும் கங்கா மருத்துவமனை இணைந்து நடத்திய மார்பக புற்றுநோய் மற்றும் நீரிழிவு கால் பராமரிப்பு இலவச சிகிச்சை முகாம். The Rotary Club of Kovai Metropolis மற்றும் கங்கா மருத்துவமனையும் இணைந்து நடத்திய 100வது மார்பக புற்றுநோய் மற்றும் நீரிழிவு கால் பராமரிப்பு இலவச சிகிச்சையை முகாம் தர்மபுரி மாவட்டம் அரூரில் பிப்ரவரி 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கிய இந்த முகாம்களில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று பரிசோதனை செய்து பலன் பெற்றுள்ளனர். பெண்களின் ஆரோக்கியத்தை முன்னிறுத்தும் ப்ராஜெக்ட் சக்தி திட்டத்தின் கீழ் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்யப்பட்டு தேவையான சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான காலணிகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள் அளிக்க ப்ராஜெக்ட் வாக் ஃபார் லைஃப் திட்டத்தின் கீழ் பல நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ முகாம்களை நடத்த The Rotary Club of Kovai Metropolis 1.4 கோடியையும் கங்கா மருத்துவமனை 1.4 கோடியையும் வழங்கியுள்ளன. The Rotary Club of Kovai Metropolis மற்றும் கங்கா மருத்துவமனை தொடர்ந்து இந்த சேவைகளை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளனர்.
இந்த சர்க்கரை நோய் வியாதி இருக்கிறவங்களுக்கு அவங்க காலில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன புண்ணெல்லாம் ஒரு இருக்கும். அந்த சின்ன சின்ன புண்ணுன்றது ஒன்றும் தெரியாமல் அப்படியே விட்டுருவாங்க. அது என்ன ஆயிரும்னா சடனாக டக்குன்ட்டு வந்து அது டக்குன்னு சீ பிடிச்சி காலே எடுக்க வேண்டியதாக இருக்கும். சில பேருக்கு உயிரும் போக வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பார்த்துட்டு இதில் வந்து சின்ன புண்ணில் இருக்கிற சமயத்திலே பார்த்து அதை வந்து அதுக்கு உண்டான சர்ஜரிஸ்லாம் நம்ம ஃப்ரீயாக பண்ணி நம்ம பண்ணுறதுக்காக தான் இந்த வந்து நம்ம கேம்ப்பு பண்ணுறோம். இதில் என்ன பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது நாங்கள் ஜூன் 2022 ஆரம்பித்தோம். இது வந்து எங்களுடைய 100th camp, 100வது கேம்ப் வந்து இந்த தடவை நம்ம வந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் தான் நம்ம பண்ணணுன்னு இருக்கோம். என்னென்னா நம்ம அரூரில் இந்த தருமபுரி மாவட்டத்தில் பண்ணியிருக்கிறோம். நம்ம நிறைய பேர் நம்ம தருமபுரியிலேருந்து கங்கா மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அதனால் நம்ம 100வது கேம்ப் வந்து கண்டிப்பாக நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பண்ணணுன்னு தான் வச்சுருந்துருக்கோம். கேட்ட கேள்வி வந்து ஆண்டுக்கு எவ்வளோ பேர் மார்பக புற்று போய் நோயால் வராங்கன்னு கேட்டாங்க. வந்து மார்பக புற்றுநோய் வந்து இருக்கிறதுலே மோஸ்ட் காமன் கேன்சர். அதாவது பெண்களில் வந்து பெண்கள் புற்றுநோயில் வந்து 4ல் ஒரு புற்றுநோய் வந்து 25% வந்து மார்பக புற்றுநோய். ஸோ அவ்வளோ காமனாக இருக்குது. உலகத்திலேயே ரொம்ப காமன் கேன்சர் வந்து மார்பக புற்றுநோய். அதனால தான் வந்து இதை வந்து இப்போ கண்டறியணுன்ற இவ்வளோ பெரிதும் கஷ்டப்பட்டு இப்போ பண்ணுறோம் நாங்கள்.